வணக்கம் மக்களே, welcome to MD Garden and Kitchen vlogs. இன்றைக்கி நான் இந்த ரோஜா செடியை எப்படி நான் பாதுகாத்து காப்பாற்றினேன் அப்படின்றத பற்றி சொல்கிறேன் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பார்க்கலாம். இந்த செடி பார்த்திங்கன்னா நல்லா கருகி போயிடுச்சுங்க. சுத்தமாக ஸ்டெம்மெல்லாம் நல்லா காஞ்சி சுத்தமாக போயிடுச்சு. நான் சரி காஞ்சிடுச்சே தூக்கி போட்டுடலாம் அப்படின்னு நினச்சேன். சரி எதுக்கும் நம்ம ஒரு நிழலாக வச்சு நிழல் இடத்துல வச்சுட்டு கொஞ்சம் உரம் கொடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு நான் வந்து மாட்டு எரு தான் கொடுத்தேன். மாட்டு எரு கொடுத்துட்டு கொஞ்சம் நிழல் பாங்கான இடத்துல வச்சேன். வச்ச உடனே ஒரு மாதம் வரைக்குமே நிழல்லே தான் இருந்தது. அப்புறம் பார்த்தோம்னா அதுலேருந்து ஒரு சின்னதாக துளிர் விட்டு வந்ததுங்க. துளிர் விட்டு வந்தோடனே அப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு துளிர் அப்படியே நம்மளுக்கு நான் துளிர் விட்ட உடனே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எடுத்து வெயிலில் வச்சேன். ஒரு செமி ஷேடான பிளேஸில் ஒரே ஒரு மொட்டு வச்சு நம்மளுக்கு எந்த அளவுக்கு இப்போ கொடுத்துக்குது பாருங்கள். ஒரு பூ நல்ல ஒரு சூப்பரான டார்க்கு பிங்க்கும் ரெட்டும் கலந்த மாதிரி ஒரு பூங்க இது. பார்க்கறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்களும் செடி காஞ்சிச்சுன்னு தூக்கி போட்டுறாதீங்க. அதை நல்லா ப்ரூனிங் பண்ணி விட்ருங்க. நல்லா கட் பண்ணி விட்டுட்டு அந்த கட் பண்ண இடத்தெல்லாம் மஞ்சள் இல்லைன்னா ஆலோவேரா ஏதாச்சும் தடவி வைங்க. தடவி வச்சுட்டு ஒரு நிழல் பாங்கான இடத்துல வச்சுருங்க. நல்லா தண்ணியை தெளித்து நிழலான வச்சுருங்க. நல்லா துளிர் வர்ற வரைக்கும் நிழல்லே இருக்கட்டும். நல்லா துளுத்து நல்லா கொஞ்சம் பெருசானோன்னு தூக்கி கொஞ்சம் செமி ஷேடான பிளேஸில் வச்சுருங்க. உங்கள் செடி இந்த மாதிரி நல்லா தழைச்சி வந்து பூ கொடுக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். Thank you.